ஹாய் விவஸ், கதைக்களம் எப்படியெல்லாம் கொண்டு போகிறாங்க சார் தெரியுங்களா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அபிராமி அம்மாவோட இறப்பு ஒன்று, கார்த்தியும் கார்த்தியோட தம்பியும் வந்து கொல்லி வைக்கிறாங்க. அதை வந்து நேருக்கு நேராக வந்து ரேவதி பார்த்துட்றாங்க. ரேவதி என்ன முடிவு எடுப்பாங்க? ரேவதிக்கு வந்துன்னா எல்லா உண்மையும் தெரிஞ்சிருது. அதாவது வந்து பாட்டியோட பேரன் தான் வந்து கார்த்திங்கிற எல்லா உண்மையும் தெரிஞ்சிருது. இன்னும் என்ன நடக்க போகுது? ராஜாவுக்கு வந்து ஆறுதலாக வந்து இருக்க போகிறாங்களா, இல்லை ராஜா விட்டு விலக போகிறாங்களா, இல்லை சமுடேஸ்வரி அம்மா கிட்ட சொல்ல போகிறாங்களா சொல்லி பரபரப்பான கதைக்களம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அபிராமி அம்மாவோட இறப்பை நினச்சி ரொம்பவே வந்து நம்ம கார்த்திக் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஏம்மா இப்படிலாம் நடந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் தானம்மா எனக்கு ஒரே ஆதாரமாக இருந்தீங்க, நீங்கள் தானம்மா எனக்கு வந்து ஒரே ஆதரவாக இருந்தீங்கன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க நம்ம கார்த்திக். பார்த்தா மயில் வாகனம், நீங்கள் அழுகாதீங்க, அழுகாத, நடந்ததெல்லாம் நடந்துருச்சு, இதுக்கான காரணம், இதுக்கான யார் காரணம்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் ஃபர்ஸ்ட்னு சொல்லி ரொம்பவே வந்து கோவமாக வந்து மயில் வாகனமும் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லுவாங்க. கார்த்திக் வந்து அழுகையே அடக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து காட்சிகள் வந்து ரசிகர்களை வருத்தப்படுற அளவுக்கு வந்து காட்சிகள் வந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பாட்டிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி, அது மாதிரி ராஜராஜனுக்கு வர சொல்லி, ரெண்டு பேத்துக்கு வர சொல்லி சுடுகாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அங்கே போனதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் வந்து அதை கார்த்தியும் கார்த்தியோட தம்பியும் கொல்லி வைப்பாங்க. இதை வந்து ரேவதி வந்து தூரமாக இருந்து பார்த்துருவாங்க. ரேவதி பார்த்ததுக்கப்புறம் வந்து ஏன் வந்து நம்மளோட வீட்டுக்காரர் வந்து ஏன் கொல்லி வைக்கிறாரு, இவங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கும், அப்பாவுக்கும் கார்த்திக்கு வந்து ஏதாவது சம்மந்தம் இருக்குமா ராஜாவுக்கும் சொல்லி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க ரேவதி. அதனால வந்து பாட்டியோட வீட்டுக்குள்ளே போய் வந்து பாட்டி அன்னைக்கு வந்து நமக்குள்ள தெரியாமல் ஏதோ ஒளிச்சு வச்சாங்களே, ஏதோ மறைச்சு வச்சிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அங்கே இங்கேயும் தேடி பார்ப்பாங்க. அப்போ வந்து ஒரு ஃபோட்டோஸ் வந்து கிடைச்சிரும். அதில் வந்து அபிராமி அம்மா குடும்பத்தோட இருந்த ஃபோட்டோஸ் வந்து கிடைச்சிரும். அதை பார்த்து ரேவதி வந்து சாக்காயிருவாங்க. சாக்காய் வந்து பாட்டிக்கிட்ட போவாங்க. ஏற்கனவே பாட்டி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவள் பாட்டிக்கிட்ட வந்து, பாட்டி நான் ஒன்று கேட்பேன் பாட்டி, உண்மையை மட்டும்தான் சொல்லுன்னு சொல்லுவாங்க. சொல்லு ரேவதின்னு சொல்லும்போது, இது மாதிரி நான் வந்து என்னோட ஹஸ்பண்ட் வந்து அதாவது ராஜா தானே பாட்டி உங்களோட உண்மையான பேரை, ஏன் பாட்டி என்கிட்ட மறைச்சிங்க, ஏன் பாட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமாம் ரேவதி, நான் மறைச்சது உண்மைதான். ஆனால் வந்து அவன் எவ்வளோ பெரிய பணக்காரன் தெரியுமா, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் தெரியுமா, அவங்க அம்மா யாருன்னு தெரியுமா, இப்போ கூட அவங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்லி எல்லா உண்மையும் போட்டு ரேவதி கிட்ட உடச்சிருவாங்க பாட்டி. இதை பார்த்த ரேவதி வந்து ரொம்பவே அதிர்ச்சியாகி நிற்பாங்க. ஏன் பாட்டி இதெல்லாம் அவர் செஞ்சார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ வந்து பாட்டி சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து நம்ம குடும்பத்தை ஒன்று சேர்க்கிறதுக்காக தான். உங்கள் அம்மா வந்து ரொம்பவே பிடிவாதமாக இருந்தாங்க. தாத்தா வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகம் மட்டும் நடக்கலைன்னா வந்து தாத்தா வந்து இறந்துருவேன்னு சொல்லி சொன்னார். அதனால மட்டும்தான் வந்து இவன் வந்து இப்படி ஒரு முடிவெடுத்தான், வேற எதுக்காகவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை கேட்ட ரேவதி வந்து ஏன் பாட்டி இப்படிலாம் இருக்கிறதுக்கு என்னோட வாழ்க்கையை பணைய வைக்கணுமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி சொல்லுவாங்க, இல்லை இல்லை ரேவதி, இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு சொல்லி எல்லா உண்மையும் வந்து போட்டு உடைக்கிறாங்க பாட்டி. அதுக்கப்புறம் ரேவதி என்ன முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். ரேவதி வந்து கார்த்திக் வந்து ரொம்பவே ஆதரவாக இருக்க நிற்க போகிறாங்களா, இல்லை வந்து கார்த்தி வாழ்க்கையை விட்டு முழுமையாக வந்து விலக போகிறாங்களான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.